சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை மக்களவையின் வரலாறு. எழுதியவர் ப. வெங்கடேசன்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற பெயர் நம் நாட்டுக்கு உண்டு. 140 கோடிக்கும் அதிகமாக மக்கள் வாழும் நாடு. பல்வேறு கட்சிகளைக் கொண்டு பல கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசு உள்ளிட்ட பெருமைகள் நம் மக்களவையின் சிறப்பு. சில நாட்களுக்கு முன் மகத்தான எதிர்பார்ப்புகளுடன் 18வது மக்களவை உறுப்பினர்கள் பதவியேற்றனர். பல கோடி மக்களின் பிரதிநிதிகளாக அவர்கள் பொறுப்பேற்றனர். மக்களவை என்பது ஜனநாயகத்தின் மகத்தான அங்கம். அது குறித்த சுருக்கமான வரலாற்று விவரத்தை இன்று பார்க்கலாம். மக்களவை என்பது இந்திய நாடாளுமன்றத்தின் கீழவையாகும். இதன் உறுப்பினர்கள் மக்களால் நேரடி தேர்தலின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். 545 உறுப்பினர்கள் இந்த அவையில் உள்ளனர். இதில் 543 பேர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். இவர்கள் மாநில தொகுதிகளிலிருந்தும் ஒன்றிய பிரதேச தொகுதிகளிலிருந்தும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இவர்கள் தவிர இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் 2 நியமன உறுப்பினர்களையும் சேர்த்து 545 உறுப்பினர்கள் மக்களவையில் இடம்பெறுவார்கள். இது இந்திய அரசியல் சட்டத்தின்படி வரையறுக்கப்பட்டதாகும். நியமன உறுப்பினர்கள் என்பவர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த அவையில் அதிகபட்சமாக 2 ஆங்கிலோ இந்தியர்கள் நியமன உறுப்பினர்களாக இடம்பெறுகிறார்கள். குடியரசுத் தலைவர் முடிவின்படி இந்த எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ அரசியல் சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருந்தாலும் தற்போது இந்த நடைமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் நடைபெற்ற இந்திய பொதுத் தேர்தலின் மூலம் நாட்டின் 18வது மக்களவை தொடங்கியுள்ளது. இவர்கள் மக்களின் நேரடியான பிரதிநிதிகள் ஆவர். இவர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அதன் பிறகு இதன் ஆயுள் மற்றும் பொறுப்புகள் தானாகவே செயலிழந்துவிடும். அவசர நிலை பிரகடன காலத்தின் போது இதன் செயல்பாடுகளை குறிப்பிட்ட காலம் வரை முடக்கலாம் அல்லது ஒரு வருட காலம் வரை நீட்டித்து முடக்கலாம். சரி, மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு என்ன தகுதி இருக்க வேண்டும்? மக்களவை உறுப்பினராவதற்கு ஒருவர் இந்திய குடிமகனாக இருத்தல் அவசியம். இது ஆண்பால் பெண்பால் இருவருக்கும் பொருந்தும். வயது வரம்பு 25 அல்லது அதற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். நல்ல மனநிலை, கடனாளியாக இல்லாதிருத்தல், குற்ற வழக்குகள் அவர் மேல் இல்லாதிருத்தல் வேண்டும். தனி தொகுதிகளில் தாழ்த்தப்பட்டோரும் பழங்குடி வகுப்பினரும் மட்டுமே போட்டியிட முடியும். பொது தொகுதிகளில் அனைவரும் போட்டியிடலாம். வழக்கமான மக்களவை கூடும் அலுவல் நேரம் காலை 11 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையும், மீண்டும் பிற்பகல் 2 முதல் மாலை 6 மணி வரையும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு கூட்ட அமர்வின் போதும் முதல் 1 மணி நேரம் கேள்வி நேரமாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. உறுப்பினர்கள் அமைச்சர்களின் துறை சம்பந்தமான கேள்விகள் கேட்க அனுமதிக்கப்படுகின்றது. இதற்கான பதில்கள் தரும் நாட்களும் கேள்வி நேரத்தின் பொழுதே தெரிவிக்கப்படுகின்றன.
மாநிலங்களவையைப் போன்றே மக்களவையும் அதற்கு ஈடான அதிகாரங்களை கொண்டுள்ளது. பணவிடை மசோதாக்களை மாநிலங்களவையில் நிறைவேற்ற முடியாது. மக்களவையில் மட்டுமே நிறைவேற்ற முடியும். மத்திய அரசு வழங்கும் பண பயன், மானியம் மற்றும் சில வகை சேவைகள் போன்றவை பண மசோதாவில் அடங்கும். இரு அவைகளினாலும் எதிரொலிக்கப்பெறும் சர்ச்சைகள் அல்லது முடிவுக்கு வராத சர்ச்சைகள், விவாதங்கள் இரு அவைகளும் சேர்ந்து அமர்ந்து நடத்தப்பெறும் கூட்டுக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்படுகின்றது. அச்சமயம் மாநிலங்களவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை விட மக்களவையில் இருமடங்கு உறுப்பினர் இருப்பதால் மக்களவை மேலோங்கிய அவையாக செயல்படும். மக்களவை ஆண்டுக்கு 3 முறை கூட்டப்படும். நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் பிப்ரவரி முதல் மே மாதங்களில் நடைபெறும். அதேபோல மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை முதல் செப்டம்பர் மாதங்களில் நடைபெறும். மூன்றாவது கூட்டத்தொடருக்கு குளிர்கால கூட்டத்தொடர் என பெயர். இது நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நடைபெறும். இதற்கு முந்தைய மக்களவைகள் எந்தெந்த ஆண்டுகளில் தொடங்கப்பட்டன என பார்ப்போம். முதலாவது இந்திய பொதுத் தேர்தல் 1951ஆம் ஆண்டு நடைபெற்று சுதந்திர இந்தியாவின் முதல் மக்களவை செயலாற்றத் தொடங்கியது. ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்து மக்களவையை செயல்படுத்தினார். முதல் மக்களவைத் தலைவராக ஜி.வி. மாவ்லங்கர் இருந்தார். அதைத் தொடர்ந்து 1957, 1962 ஆகிய ஆண்டுகளில் இரண்டாவது, மூன்றாவது மக்களவைகளிலும் நேரு பிரதமராக இருந்தார். அதன் பிறகு இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், ராஜீவ்காந்தி, வாஜ்பேயி, நரசிம்மராவ், மன்மோகன் சிங், நரேந்திர மோடி உள்ளிட்ட பிரதமர்கள் தலைமையில் 1967, 1971, 1977, 1980, 1984, 1989, 1991, 1996, 1998, 1999, 2004, 2009, 2014, 2019 ஆகிய 17 மக்களவைகள் இதுவரை செயல்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தல் மூலம் 18வது மக்களவை செயல்படத் தொடங்கியுள்ளது. ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமரானவர் என்ற பெருமை திரு நரேந்திர மோடிக்கு கிடைத்துள்ளது. மக்களவை உறுப்பினர்கள் சேர்ந்து மக்களவைத் தலைவரை தேர்வு செய்வார்கள். மக்களவைத் தலைவராக திரு ஓம் பிர்லா சில நாட்களுக்கு முன்னர் மக்களவை உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டார். பல்வேறு வியத்தகு மசோதாக்கள், நலத்திட்டங்கள் இந்த அவையில் நடைமுறைப்படுத்தப்பட்டன. சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டன. 140 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக பல்வேறு விவாதங்கள் இந்த அவையிலேயே நடைபெறுகின்றன. இந்தியாவை வழிநடத்தும் இந்த அவையின் செயல்பாட்டை வரவேற்போம், வாழ்த்துவோம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை மக்களவையின் வரலாறு. எழுதியவர் ப. வெங்கடேசன், வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.